போனில் அழைப்பு வந்த போது எடுத்து ஹலோ சொன்னால் எதிர்முனை சைலண்டாக இருக்கின்றதா? சத்தமே வரலையா? இது ரொம்ப ரொம்ப ஆபத்துங்க. பெரிய மோசடியில் சிக்கிக்காதீங்க. தினமும் நாட்டில் நடந்து வரும் மோசடிகள் பலவிதம். அதில் இப்போது இது ஒரு புதுவிதம் என்கின்ற அளவுக்கு சைலண்ட் கால் மோசடி நடந்து வருகின்றது. அதாவது இந்த சைலண்ட் கால்ஸ் மோசடியில் இருந்து எப்படி தப்பிப்பது என்பது குறித்து இப்போது தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவில் சைபர் குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் மோசடி பேர்வழிகள் மக்களை ஏமாற்ற புது புது வழிகளை கண்டுபிடித்து வருகின்றனர். அந்த வகையில் இப்போது சைலண்ட் கால்ஸ் எனப்படும் புதிய வகை நூதன மோசடி வேகமாக பரவி வருகிறது என்று தொலைத்தொடர்புத்துறை எச்சரித்துள்ளது. இதுகுறித்து பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் சந்தேகத்திற்குரிய எண்களை புகார் செய்யுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த மோசடி எப்படி நடக்கிறது என்றால், உங்கள் மொபைல் போனுக்கு ஏதோ ஒரு எண்ணிலிருந்து அழைப்பு வரும். ஆனால் நீங்கள் அதை எடுத்து பேசும்போது மறுமுனையிலிருந்து எந்த சத்தமும் வராது. இதுதான் சைலண்ட் கால் என்று அழைக்கப்படுகின்றது. இது ஏதோ தொழில்நுட்ப கோளாறு என்று நாம் சாதாரணமாக நினைத்துவிடக்கூடாது. இது திட்டமிட்டு செய்யப்படும் ஒரு மோசடி முயற்சியாகும். இந்த அழைப்புகள் சாதாரணமானவை அல்ல. உங்கள் மொபைல் எண் பயன்பாட்டில் உள்ளதா என்பதை உறுதி செய்ய மோசடிக்காரர்கள் பயன்படுத்தும் ஒரு யுக்திதான் இது. நீங்கள் போனில் வந்த அழைப்பை எடுத்தவுடன் உங்கள் எண் ஆக்டிவாக இருப்பதை அவர்கள் உறுதி செய்து கொள்வார்கள். அதன் பிறகு அந்த எண்ணை பயன்படுத்தி பெரிய அளவிலான தாக்குதல்கள் அல்லது ஹேக்கிங் முயற்சிகளை மேற்கொண்டு உங்கள் கணக்கில் இருக்கும் பணத்தை அவர்கள் திருட வாய்ப்புள்ளது. இது போன்ற அழைப்புகள் வந்தால் அந்த எண்ணை உடனடியாக பிளாக் செய்ய வேண்டும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இந்த எண்களை சஞ்சார் சாதி இணையதளத்தில் புகார் அளிப்பதன் மூலம் மற்றவர்களையும் இந்த மோசடியில் இருந்து நாம் காப்பாற்ற முடியும். மத்திய அரசின் சஞ்சார் சாதி திட்டத்தில் உள்ள சாக்ஷு என்ற போர்ட்டல் மூலம் நீங்கள் எளிதாக புகார் அளிக்கலாம். முதலில் Sanchar Saathi dot G O V dot in என்ற இணையதளத்திற்கு செல்லவும். முகப்பு பக்கத்தில் உள்ள சிட்டிசன் சென்டர் சர்வீஸ் பிரிவில் சாக்ஷு என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும். அங்கு தோன்றும் படிவத்தில் உங்களுக்கு வந்த அழைப்பின் வகை, நேரம் மற்றும் தேதி போன்ற விவரங்களை பூர்த்தி செய்யவும். பின்னர் உங்கள் தனிப்பட்ட விவரங்களை கொடுத்து மொபைலுக்கு வரும் ஓ டி பி எண்ணை பதிவிட்டு சரிபார்க்கவும். அனைத்து விவரங்களையும் சமர்ப்பித்த பிறகு உங்கள் புகார் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படும். வாட்ஸ்அப் மற்றும் பிற சமூக வலைதளங்கள் மூலமாகவும் மோசடிக்காரர்கள் இதுபோல் தொடர்பு கொள்ள வாய்ப்புள்ளது. எனவே தெரியாத எண்களில் இருந்து வரும் அழைப்புகள் மற்றும் செய்திகள் குறித்து மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று தொலைத்தொடர்புத்துறை பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
எந்த அளவிற்கு தொழில்நுட்ப வசதிகள் நமக்கு பயன் தருகிறதோ, அதுபோல் இது போன்ற சில சிக்கல்களையும் நமக்கு உருவாக்குகிறது என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே புதிய எண்களிலிருந்து அழைப்பு வரும்போது மிகவும் கவனமாக இருப்பது முக்கியம். போனை அட்டன் செய்து நாம் ஹலோ என்று சொல்லும்போது எதிர்முனையில் எதுவும் சத்தமின்றி அமைதியாக இருந்தால் போன் இணைப்பை உடனே முதலில் துண்டிக்க வேண்டும். மறு வினாடியே அந்த அழைப்பு எண்ணை பிளாக் லிஸ்டில் போட வேண்டும். பின்னர் மேலே குறிப்பிட்ட வழிமுறைகளின்படி சஞ்சார் சாதி இணையதளத்தில் புகார் அளிக்க வேண்டும். இல்லையென்றால் ஏமாற்று பேர்வழிகளால் பல விதங்களில் நாம் மோசடிக்கு ஆளாக அதிக வாய்ப்புள்ளது.